Hi friends, welcome to our channel. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டென்த்து ஸ்டாண்டர்ட் புக்கில் தமிழ் புக்கில் இருக்கக்கூடிய இலக்கணம் மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது லெசன்ஸ் இருக்கும். அந்த ஒன்பது லெசன்ஸ்லேயும் ஒவ்வொரு லெசன்லேயும் ஒவ்வொரு இலக்கண டாபிக் இருக்கும். அதில் இருக்கக்கூடிய எல்லா டாபிக்ஸ் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Because இப்போ இருக்கக்கூடிய டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸ் எதை எடுத்துக்கிட்டாலுமே நமக்கு வந்து அதிகமான இம்பார்ட்டன்ஸ் இலக்கணத்துக்கு தான் கொடுக்குறாங்க. ஸோ இலக்கணத்திலிருந்தே பார்த்திங்கன்னா நூறு கேள்விகளுக்கு கிட்டத்தட்ட செவன்ட்டி பர்சன்ட் ஆஃப் கேள்விகள் இலக்கணத்திலிருந்தே வந்துடுது. ஸோ இப்போல்லாம் வந்து ஜிஎஸ்ல எப்படி வந்து கூற்று காரணம் கொடுப்பாங்களோ அந்த மாதிரி கூட இலக்கணத்திலிருந்தே கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ நம்ம வந்து இலக்கணம் அப்படிங்கிறத வந்து ரொம்பவே ஆழ்ந்து படிக்கணும் அப்படிங்கிறது வந்து நம்ம இப்போ கேட்கக்கூடிய கொஷின்ஸை பேஸ் பண்ணி நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து டென்த்து ஸ்டாண்டர்டை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு லெசனில் இருக்கக்கூடிய இலக்கணம் அப்படிங்கிறது வந்து எழுத்து மற்றும் சொல் இந்த ரெண்டை பேஸ் பண்ணி தான் இருக்குது. ஸோ எழுத்துனா என்ன, அதை பேஸ் பண்ணி என்ன மாதிரியான கண்டென்ட்லாம் இலக்கணத்தில் இருக்குது, சொல்லுனா என்ன, அதை பேஸ் பண்ணி என்னெல்லாம் இலக்கணத்தில் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இங்கே ஒரு கொட்டேஷன் மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். மொழியை தெளிவுற பேசவும் எழுதவும் உதவுவது இலக்கணம், மொழியின் சிறப்புகளை அறியவும் இலக்கணம் துணை செய்யும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது இலக்கணம் அப்படிங்கிறது நமக்கு ஒரு மொழியை தெளிவாக பேசுறதுக்கும் எழுதுறதுக்கும் பயன்படும். அதே போல் மொழியோட சிறப்புகளை அறிவதற்கும் இலக்கணம் வந்து துணை செய்யும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு எழுத்தை பற்றி பார்த்துடலாம். எழுத்து அப்படிங்கிறதுல வந்து சார்பு எழுத்தை பற்றி கொடுத்துருக்காங்க. உயிர்மை, ஆயுதம், உயிரிழப்படை, ஒற்றளப்படை, குற்றியலுகரம், குற்றியலிகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம் ஆகிய பத்தும் சார்பெழுத்துக்கள். ஸோ இதில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் சார்பெழுத்துக்கள் பத்து வகைப்படும். இதில் உயிரிழப்படை, ஒற்றளப்படை அதை பற்றி தான் இங்கே பார்க்க போகிறோம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது சார்பெழுத்துக்கள் பத்து வகைப்படுது. அந்த சார்பெழுத்துக்களில் என்னென்னலாம் இருக்குன்னு கொடுத்துட்டாங்க. அதுலேயுமே எதை பற்றியெல்லாம் நம்ம இங்கே பார்க்க போகிறோம்னா உயிரிழப்படை மற்றும் ஒற்றளப்படை பற்றி. ஸோ அந்த உயிரிழப்படை ஒற்றளப்படை அப்படிங்கிறது வந்து அளபடை அப்படிங்கிற ஒரு வேர்டு இருக்குது. அதில் அளபெடுத்தல் அப்படிங்கிற வார்த்தைக்கு பார்த்தீங்கன்னா நீண்டு ஒலித்தல் அப்படின்னு மீனிங். இது வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அளபெடுத்தல் அப்படிங்கிறது எதை குறிக்கக்கூடியது? நீண்டு ஒலித்தல் அப்படிங்கிறது. பேச்சு வழக்கில் நம்ம சொல்லும்போது பார்த்திங்கன்னா சில வார்த்தைகளை நீட்டி ஒலிச்சு பேசுவோம். அந்த மாதிரி பேசும்போது எது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உணர்வுகளை வெளிப்படுத்துவதற்கும் இனிமையான ஓசைக்காகவுமே இந்த அளபெடுத்தல் வந்து பயன்படுகிறது. அதாவது நீட்டி ஒலிக்கப்படுவது எதுக்காக பயன்படுது அப்படின்னு பார்க்கும்போது தங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்துவதற்கும் இனிமையான ஓசைகளுக்காகவுமே அளபெடுத்தல் பயன்படுகிறது அப்படின்னு கொடுத்துட்டு எடுத்துக்காட்டில் கொடுத்துருக்காங்க. அம்மா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையை நாம் வந்து கொஞ்சமாக நீட்டி ஒலிக்கும் போது அம்மா அப்படின்னு வரும். தம்பி அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தை வந்து தம்பி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மற்றவர்களை அம்மாவையோ தம்பியோ அழைக்கும் போது கூட இந்த மாதிரி பேசுறதை வந்து நம்ம பார்த்துருப்போம். சரியா? ஸோ இது வந்து இனிமையான ஓசைக்காகவோ அல்லது அவங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்துவதற்காகவோ தான் பயன்படுது அப்படின்னு சொல்கிறாங்க.
அடுத்தது உயிரிழப்படை பற்றி கொடுத்துருக்காங்க. செய்யுளில் மொழிக்கு முதலிலும் இடையிலும் இறுதியிலும் நிற்கின்ற உயிர் நெட்டெழுத்துக்கள் தத்தம் அளவில் நீண்டு ஒலிக்கும் போது அதை குறிக்க நெட்டெழுத்துக்களின் இனமான குற்றெழுத்துக்கள் அவற்றின் பின்னால் வரும். அதாவது என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு செய்யுள், ஒரு பாடல், ஒரு பாடல் இருக்கு அப்படின்னா அந்த பாடல்ல ஏதாவது ஒரு மொழி இருக்கும். அந்த மொழிக்கு முதலோ இடையோ இறுதியோ ஏதாவது ஒரு வார்த்தை இருக்கு. அந்த வார்த்தையில முதல், இடை, இறுதியில ஏதாவது ஒரு இடத்துல இருக்கக்கூடிய உயிர் நெடில் எழுத்துக்கள். மெயினாக இங்கே பார்க்கக்கூடியது வந்து உயிரிழப்படையில் உயிரெழுத்துக்கள், உயிரெழுத்துக்கள்லையும் நெடில் எழுத்துக்கள். ஸோ உயிர் நெடில் எழுத்துக்கள் அதோடையே இரண்டு மாத்திரை அளவிலிருந்து நீண்டு ஒலித்து மூன்று மாத்திரையாக மாறும் பொழுது ஏதாவது ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வந்து ஆ அப்படிங்கிற எழுத்து ஒலிக்குது, நீண்டு ஒலிக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அதோடைய குறில் இனமான குற்றெழுத்து வந்து அதுக்கு பின்னால் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் உயிரிழப்படை. இவ்வாறு வரதை தான் உயிரிழப்படை அப்படின்னு சொல்கிறாங்க. உயிரிழப்படையை மூணாக பிரிக்கிறாங்க. அதில் ஃபஸ்ட்டு பார்க்குறது என்ன அப்படின்னா செய்யுள் இசை அளபடை. அதாவது செய்யுள் இசை அளபடை அப்படிங்கிறது வந்து ஒரு செய்யுள் இருக்குது, ஒரு பாடல் இருக்குது அப்படின்னா அந்த பாடலில் ஓசை குறையும் போது அதை நிறைவு செய்வதற்காக, ஓசை குறையுது அதை நிறைவு செய்யறதுக்காக நெடில் எழுத்துக்கள் அளபெடுத்தா அது செய்யுள் இசை அளபடை. ஓசையை வந்து நிறைவு செய்வதற்காக அப்படிங்கிறதுனால இசை நிறைவு அளபடை அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு இன்னொரு பேர் இருக்குது. ஓகேவா? செய்யுள் இசை அளபடை அப்படிங்கிறது செய்யுளில் ஓசை குறையும் போது அதை நிறைவு செய்ய நெட்டெழுத்துக்கள் அளபெடுப்பது. ஸோ உயிரிழப்படை அப்படின்னாவே வந்து நெடில் எழுத்துக்கள் தான், உயிர் நெடில் எழுத்துக்கள். பட் வந்து செய்யுள் இசை அளபடையில் எப்போ ஓசை குறையுதோ அதை நிறைவு செய்வதற்காக வந்ததுன்னா அது செய்யுள் இசை அளபடை. அதுக்கு இன்னொரு பேர் இசை நிறை அளபடை. நெக்ஸ்ட் பாருங்க, அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. ஓதல் வேண்டும். ஓதல் வேண்டும் அப்படிங்கிறதுல தான் ஓ அப்படிங்கிறது நீண்டு ஒலித்து ஓ ஓதல் வேண்டும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது முதல்ல வந்திருக்கு. அதுவே உரார்க்கு அப்படிங்கிறதுல வந்து ரா, ரால வந்து ஆ இருக்கும், அதோடைய இனமாக ஆ வந்திருக்கு. ஸோ இடையில வந்து இருக்கக்கூடிய ஒரு செய்யுள் இசை அளபடை. நல்ல படாரை, அப்போ நல்ல படாபறை அப்படின்னா இந்த டால வந்து ஆ அப்படின்னு இருக்கும், அது கூட வந்து குறில் எழுத்து ஆவானது வந்து சேர்ந்து வந்திருக்கு. இது வந்து மொழியோட இறுதியில வரக்கூடியது. ஸோ இந்த மாதிரி மொழியோடைய முதல்லையோ இடையிலையோ இறுதியிலையோ அதோடைய எழுத்துக்கள் வந்து அளபெடுக்கிறத நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா உயிரிழப்படை அப்படின்னு சொல்கிறோம். அதுவுமே செய்யுளிசை அளபடை அப்படின்னு சொல்கிறோம். செய்யுளிசை அளபடைங்கிறது வந்து ஓசை குறையும் போது நிறைவு செய்வதற்காக வருவது. அதுவே இன்னிசைனா இனிமையான இசைக்காக அல்லது இனிமையான ஓசைக்காக. அதாவது ஓசை வந்து குறையாத இடத்துல கூட ஓசை இனிமையாக இரு அப்படிங்கிறதுக்காக குறில் எழுத்து நெடிலா மாறி அளபெடுத்து அது கூட ஒரு இணை எழுத்து வரும். அதாவது கெடுப்பதும் அப்படின்னு சொல்லலாம், எடுப்பதும் அப்படின்னு சொல்லலாம். இதோடைய இசை வந்து இனிமையா இருக்கணுங்கிறது கெடுப்பதும் கெட்டார்க்கு எடுப்பதும் எல்லாம் மழை அப்படின்னு சொல்லி அது வந்து நீண்டு ஒலிக்கிறதன் பொருட்டு, அதாவது தூ அப்படின்னு இருந்தாவே போதும். ஆனால் அது வந்து தூ அப்படிங்கிற நெடில் எழுத்தா மாறி அதோட தூன்னு சொல்லும்போது ஊ அப்படிங்கிற வகையில ஊ இணை எழுத்து வருது இல்லையா? இதை தான் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா இன்னிசை அளபடை, இனிமையான ஓசைக்காக.
அடுத்து பார்க்குறது சொல்லிசை. செய்யுளில் ஒரு பெயர் சொல் எச்ச சொல்லாக திரிந்து அளபெடுப்பது சொல்லிசை அளபடை. அதாவது செய்யுளில் ஒரு பெயர் சொல் வந்து எச்ச சொல்லாக திரிஞ்சு அளபெடுத்தா அது வந்து சொல்லிசை அளபடை. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு உரநசையி உள்ளம் துணையாக சென்றார், வரநசையி இன்னும் உளேன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் நசை அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்து விருப்பம் அப்படிங்கிற ஒரு பொருளை தரக்கூடியது. பட் விரும்பி அப்படிங்கிற பொருளை தருவதற்காக இது வந்து கொஞ்சமாக அளபெடுத்து நசையி அப்படின்னு சொல்லி பெயர் சொல் வினை எச்சமாக மாறி இருக்கு. ஸோ இந்த மாதிரி பெயர் சொல் அப்படிங்கிறது வந்து வினை எச்சமாக மாறக்கூடியதை தான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா சொல்லிசை அளபடை அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது பார்க்குறது ஒற்றளபடை. உயிரிழப்படை பார்த்தாச்சு, இப்போ ஒற்றளபடை பார்க்குறோம். உயிரிழப்படையில் மூன்று வகைகள் இருந்தது. செய்யுளிசை அளபடை அல்லது இசை நிறை அளபடை, இன்னிசை அளபடை, சொல்லிசை அளபடை. ஒற்றளபடையை பொறுத்த வரைக்கும் செய்யுளில் ஓசை குறையும் போது அதை நிறைவு செய்ய மெய்யெழுத்துக்களான மெய்யெழுத்துக்கள் வந்து பார்த்திங்கன்னா கசடத்தப்புற வல்லினம், கணினம்ன மெல்லினம், எரள வல்லல இடையினம் அப்படின்னு பார்த்துருப்போம். இதில் மெல்லினமும் இடையின எழுத்துக்களும் வந்து இங்கே ஒற்றளபடையில் வரும். அது கூடவே வந்து அக்கும் வரும். இதில் என்ன ஒரு மாற்றம் அப்படின்னா மெல்லினத்தில் ஆறு எழுத்துக்கள் ப்ளஸ் இடையினத்தில் வந்து ஒரு நாலு எழுத்துக்கள் மட்டும்தான் வரும், இரண்டு எழுத்துக்கள் வராது. அந்த ரெண்டு எழுத்துக்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எர்ரு, அப்புறம் சிறப்பு இள்ளு. இந்த ரெண்டு எழுத்துக்களை தவிர்த்து மீதி இருக்கக்கூடிய நாலு எழுத்து. ஸோ அநியன நமன மெல்லினம் இங்கே இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்களேன். அநியன நமன மெல்லினம், எரள வளல இடையினம். அதில் வந்து ராவும் சிறப்பு லாவும் வராது. அந்த மெய்யெழுத்துக்களை தவிர்த்து மீதி இருக்கக்கூடிய நாலு. ஸோ மொத்தம் வந்து பத்து. அது கூட சேர்ந்து அக்கு அப்படிங்கிற ஆயுத எழுத்தும் அளபெடுப்பது ஒற்றளபடை அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு எக்ஸாம்பிளாக தான் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா எங்கிறைவன் எக்கிலங்கிய கையராய், அதாவது இங்கு அப்படின்றது வந்து எப்படி அளபெடுத்திருக்கு அப்படின்னு காட்டியிருக்காங்க. அதே போல் அக்கு அப்படிங்கிறதும் எப்படி அளபெடுத்திருக்கு அப்படிங்கிறதையும் காட்டியிருக்காங்க. அடுத்தது சொல்லை பற்றி கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இப்போ எழுத்து முடிஞ்சு இப்போ சொல்லுக்கு வந்திருக்கோம். பூ மலர்ந்தது, மாடு புல் தின்றது. ஸோ இதில் ஒரு எழுத்தும் இருக்குது. பூ அப்படிங்கிறது ஓர் எழுத்து சொல்லாகவும் இருக்குது, மலர்ந்தது அப்படிங்கிறது பல எழுத்து சொல்லாகவும் இருக்குது. ஸோ இதை பேஸ் பண்ணி ஓர் எழுத்து தனித்தோ பல எழுத்துக்கள் சேர்ந்தோ பொருள் தரும் வகையில் அமைவதே சொல்லாகும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்த்திங்கன்னா இந்த சொல் அப்படிங்கிறது இரண்டு திணைகளையும் ஐந்து பால்களையும் குறிக்கும். எந்த ஒரு சொல்லை எடுத்துக்கிட்டாலும் இரண்டு திணைகளில் ஏதாவது ஒரு திணையை குறிக்கும், ஐந்து பால்களில் ஏதாவது ஒரு பாலை குறிக்கும். அப்போ இரு திணைகளும், அதாவது அக்ரிணையோ உயர்திணையோ ஏதாவது ஒரு திணையையும் குறிக்கும், ஐந்து பால்களையும் குறிக்கும், மூவகை இடங்களிலும் வரும். ஸோ இரண்டு திணைகள், மூன்று வகை இடங்கள், ஐம்பால்கள். அதே போல் உலக வழக்கு மற்றும் செய்யுள் வழக்கில் வரும், வெளிப்படையாகவும் வரும், குறிப்பாகவும் வரும். இதுதான் வந்து சொல். சொல் வந்து எப்படியெல்லாம் இருக்கும் அப்படின்னு மேபி வந்து உங்களுக்கு சொல்லை பற்றி சென்டென்ஸ் கொடுத்துட்டு எது வந்து சரியானது அல்லது எது தவறானது அப்படிங்கிற மாதிரி கேட்கலாம். ஸோ இரண்டு திணைகளையும் ஐந்து பால்களையும் குறிக்கக்கூடியது, மூவகை இடங்களிலும் வரக்கூடியது, உலக வழக்கிலும் செய்யுள் வழக்கிலும் வரக்கூடியது, வெளிப்படையாகவும் குறிப்பாகவும் விளங்கும்.
அடுத்தது மூவகை மொழிகள் இருக்குது. மொழிகளை பொறுத்த வரைக்கும் எப்படி மூன்று வகையான அளபடைகள் இருந்ததோ அந்த மாதிரி உயிரிழப்படையில் எப்படி மூன்று வகை இருந்ததோ அந்த மாதிரி மொழியில் வந்து மூவகை மொழி இருக்குது. தனி மொழி, தொடர்மொழி, பொதுமொழி அப்படின்னு சொல்லிட்டு மூன்று வகை. நன்னூலில் கொடுத்துருப்பாங்க. ஒரு மொழி ஒரு பொருள் எனவாம், தொடர்மொழி பல பொருள் எனவாம், இருமையும் பொது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இதை பொறுத்த வரைக்கும் ஒரு மொழி அப்படிங்கிறது வந்து ஒரு பொருள் குறித்ததாக இருக்கும், தொடர்மொழி அப்படிங்கிறது வந்து பல பொருள் குறித்ததாகவும், இரண்டுமே கொடுத்தது வந்து பொது மொழியாகவும் இருக்கும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஒவ்வொன்றா நம்ம எக்ஸாம்பிளோட பார்க்கும்போது நமக்கு நல்லா புரியும். தனி மொழி அப்படிங்கிறது வந்து ஒரு சொல் தனித்து நின்று பொருளை தந்தால் அது தனிமொழி. ஒரு சொல் இருக்குது, அந்த சொல் தனியாக நின்று அதோடைய பொருள் தரும். கண் அப்படின்றது ஒரு ஒரு கண் அப்படிங்கிற ஒரு உறுப்பை குறிக்கக்கூடிய ஒரு பொருளை தருது. படி அப்படிங்கிறது வந்து செய்யக்கூடிய ஒரு வேலை. இதை இன்னும் பிரிக்க முடியுமா? கண் படி அப்படிங்கிற வார்த்தைகள்னா பிரிக்க முடியாது. அதனால பகாபதம். அதுவே கண்ணன் படித்தான் அப்படிங்கிற ரெண்டு வார்த்தைகளை பார்க்கும்போது பகுபதம். ஓகேவா? ஸோ கண்ணன் படித்தான் அப்படிங்கிறது பகுபதம், கண் படி அப்படிங்கிறது பகாபதம். ஆனால் இது ரெண்டுமே வந்து தனி மொழியில வரக்கூடியது தான். அடுத்து தொடர்மொழி அப்படின்னா இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட தனிமொழிகள் தொடர்ந்து வந்து பொருளை தருவது தொடர்மொழி. கண்ணன் வந்தான், கண்ணன் அப்படிங்கிற ஒரு வார்த்தை, வந்தான் அப்படிங்கிற ஒரு வார்த்தை இரண்டும் சேர்ந்து தொடர்ந்து வந்து பொருள் தருகிறது. மலர் வீட்டுக்கு சென்றாள், இது மூன்று மொழிகளும் தொடர்ந்து வந்து பொருளை தருகிறது. இந்த மாதிரி இரண்டோ அல்லது அதற்கு மேற்பட்ட தனிமொழிகள் தொடர்ந்து வந்து பொருள் தருவது தொடர்மொழியாகும். எக்ஸாம்பிள் தான் கண்ணன் வந்தான், மலர் வீட்டுக்கு சென்றாள் அப்படிங்கிறது. பொதுமொழி அப்படிங்கிறது வந்து ஒரு சொல் தனித்து நின்று ஒரு பொருளை தரும். அதே சொல்லை பிரித்து பார்க்கும்போது அது பிரிந்து நின்று மற்றொரு சொல்லை தரும். இதுதான் சரியா? பொதுமொழி அப்படிங்கிறது வந்து ஒரு சொல் தனித்து நின்று ஒரு பொருளையும் பிரிந்து நின்று வேறொரு பொருளையும் தந்து தனிமொழிக்கும் தொடர்மொழிக்கும் பொதுவை அமைந்தால் அது பொதுமொழின்னு சொல்றாங்க. எடுத்துக்காட்டுக்கு தான் ரெண்டு கொடுத்துருக்காங்க. எட்டு அப்படிங்கிற வார்த்தையும் வேங்கை அப்படிங்கிறதும். எட்டு அப்படிங்கிறத வந்து எட்டு அப்படின்னு காமனாக படிச்சுட்டு அது ஒரு எண்ணை குறிக்கலாம். எட்டு அப்படிங்கிறத எல் கூட்டல் தூ அப்படின்னு பிரிச்சுட்டு எல்லை உன் அப்படிங்கிற மீனிங்கை கொடுக்கலாம். வேங்கை அப்படிங்கிறது வந்து வேங்கை அப்படிங்கிற ஒரு மரத்தையும் குறிக்கும். அதே போல் வேம்கை அப்படின்னு பிரித்து பார்த்தோம்னா வேகின்ற கை அப்படிங்கிற பொருளையும் தரும். இந்த மாதிரி இரு பொருள்களுக்கும் பொதுவாக அமையறதுனால இது வந்து பொதுமொழிகள் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது பார்க்கறது வந்து தொழிற்பெயர். ஒரு வினை அல்லது செயலை குறிக்கும் பெயர். ஒரு வினை அல்லது செயலை குறிக்கும் பெயரானது எண், இடம், காலம், பால் ஆகியவற்றை குறிப்பாகவோ வெளிப்படையாகவோ உணர்த்தாமல் வருவது தொழிற்பெயர். இதில் நம்ம வந்து ஒவ்வொரு வேர்டும் ஒவ்வொரு லைனும் நல்லா கிளியராக ஞாபகம் வைக்கணும். ஒரு தொழிற்பெயர் அப்படிங்கிறது வந்து எதெல்லாம் உணர்த்தாது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு வினை அல்லது செயலை குறிக்கும் பெயர் தான் தொழிற்பெயர். அதில் எண், இடம், காலம் அல்லது பால் இதெல்லாம் குறிப்பாகவும் உணர்த்தாது, வெளிப்படையாகவும் உணர்த்தாமல் வரணும்.
எண், இடம், காலம், பால் எதையுமே குறிப்பாகவோ வெளிப்படையாகவோ உணர்த்தாமல் வருவது தொழிற்பெயர் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு எடுத்துக்காட்டு தான் ஈதல் மற்றும் நடத்தல் அப்படின்னு ரெண்டு கொடுத்துருக்காங்க. இதுலேயே விகுதி பெற்ற தொழிற்பெயர்கள் அப்படின்னு சொல்லி இருக்கு. வினை அடியுடன் சேர்ந்து விகுதி சேர்ந்தால் உருவாகும் தொழிற்பெயர் விகுதி பெற்ற தொழிற்பெயர். வினை அடி அப்படின்னா நட, வாழ், ஆள் அப்படின்னு சொல்லிட்டு கட்டளை பொருளில் வரக்கூடிய சில தொழிற் செயல்கள். அப்போ நட அப்படிங்கிறதோட தல் விகுதி சேர்ந்து நடத்தலாக மாறுகிறது. வாழ் அப்படிங்கிறதோட கை விகுதி சேர்ந்து வாழ்க்கையாக மாறுகிறது. ஆள் அப்படிங்கிறதோட அல் அப்படிங்கிற விகுதி சேர்ந்து ஆளல் அப்படின்னு சொல்லி மாறுது. ஸோ இப்படி பார்க்கும்போது வினை அடியுடன் விகுதி சேர்வதால் உருவாகும் தொழிற்பெயர் விகுதி பெற்ற தொழிற்பெயர். ஸோ வினை அடியில் நட, வாழ், ஆள் கொடுத்தாச்சு. நட அப்படிங்கிறதுக்கு தல் விகுதி பெற்று நடத்தல் ஆகிறது. வாழ் அப்படிங்கிறது கை விகுதி பெற்று வாழ்க்கையாகிறது. ஆள் அப்படிங்கிறது ஆள் விகுதி பெற்று ஆளல் ஆகிறது. அதே மாதிரி இதில் ஒரே வினை அடி பல விகுதிகளை கூட ஏற்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஒரு வினை அடி பகுதி இருக்குது அப்படின்னா அதற்கு ஒரே ஒரு விகுதி மட்டும் இருக்குமா அப்படின்னா கிடையாது. ஒரே வினையடி பல விகுதிகளையும் பெற்றிருக்கும். நட அப்படிங்கிறத வந்து நம்ம நடைன்னும் சொல்லலாம், நடத்தல் அப்படின்னும் சொல்லலாம். அடுத்தது பார்க்குறது எதிர்மறை தொழிற்பெயர். எதிர்மறை தொழிற்பெயர் அப்படின்னா எதிர்மறை பொருளில் தான் இருக்கும் அந்த தொழிற்பெயர். ஸோ ஆப்போசிட்டில் இருக்கும். நடத்தல் அப்படின்னா நடவாமை அப்படின்னு சொல்லிட்டு, கொள்ளுதல் அப்படின்னா கொல்லாமை அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ அதோடைய ஆப்போசிட்டாக இருக்கும். அடுத்து பார்க்கறது வந்து முதல்நிலை தொழிற்பெயர். அதாவது விகுதி பெறாமல் அந்த வினை பகுதி மட்டும் இருக்கு இல்லையா, அதுவே தொழிற்பெயரா ஆச்சுன்னா, சரியா, வினை பெ விகுதி வராமல் வினை பகுதியே தொழிற்பெயராக மாறுச்சுன்னா முதல்நிலை தொழிற்பெயர் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு எடுத்துக்காட்டு தான் தட்டு, உரை மற்றும் அடி. இதில் தட்டுதல், உரைத்தல், அடித்தல் அப்படிங்கிற மீனிங்கில் வரக்கூடிய இடங்கள்ல இந்த தட்டு, உரை, அடி என்னவா மாறுது அப்படின்னா முதல்நிலை தொழிற்பெயராக மாறுகிறது. முதல்நிலையை திரிகின்ற தொழிற்பெயர் அப்படின்னா விகுதி பெறாமல் முதல்நிலை திரிந்து வரும் தொழிற்பெயர் முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர். இப்போ வந்து நம்ம முதல்நிலை தொழிற்பெயர் அப்படிங்கிறதுல என்னன்னு பார்த்துட்டோம். அந்த முதல்நிலை தொழிற்பெயரில் வந்து விகுதி வராமல் முதல்நிலை மட்டும் திரிந்து வரக்கூடியது. பெரு அப்படிங்கிறது வந்து பேரு அப்படின்னு வர்றது தான் எக்ஸாம்பிளாக கொடுத்துருக்காங்க. ஸோ கெடுதல், சுடுதல் ரெண்டு வார்த்தை எடுத்துக்கும் போது அது ரெண்டுமே தொழிற்பெயர். கெடுதல், சுடுதல் அப்படிங்கிறது. முதல்நிலைன்னு எடுத்துக்கும் போது ரெண்டை பிரிச்சோம்னா கெடு அப்படின்னு வரும். இதில் முதல்நிலை அப்படிங்கிறது வந்து சுடு அப்படின்னு வரும். ஸோ இந்த கெடு, சுடு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த முதல்நிலையானது திரிந்து கேடு, சூடு அப்படின்னு மாறும் போது தான் அது வந்து என்னவா மாறுது அப்படின்னா முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பார்க்கறது வினையால் அணையும் பெயர். ஒரு வினைமுற்று பெயரின் தன்மையை அடைந்து வேற்றுமை உருபு ஏற்றும் ஏற்காமலும் வேறொரு பயனிலையை கொண்டு முடிவது வினையால் அணையும் பெயர் எனப்படும். அதாவது ஒரு வினைமுற்று பெயர் இருக்கு, அந்த வினைமுற்று பெயருடைய தன்மையை அடைந்து வேற்றுமை உருபை ஏற்றும் ஏற்காமலும் வேறு ஒரு பயனிலையை கொண்டு முடிவது வினையால் அணையும் பெயர். ஒரு வினைமுற்றுடைய பெயர் இருக்கு, அந்த வினைமுற்றுடைய பெயரின் தன்மையை அடைந்து ஒரு வேற்றுமை உருபை ஏற்றோ அல்லது ஏற்காமலோ வேற ஒரு பயனிலையை கொண்டு முடிவது தான் வினையால் அணையும் பெயர். அது எப்படியெல்லாம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தன்மை, முன்னிலை, படர்க்கை அப்படின்னு சொல்லிட்டு மூன்று காலங்களிலும் வரும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க வினையால் அணையும் பெயர்.
ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வந்தவர் அவர்தான் பொறுத்தார் பூமி ஆழ்வார், வந்தவர் அவர்தான் பொறுத்தார் பூமி ஆழ்வார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது ஒரு தொழிற்பெயருக்கும் வினையாளனை பெயருக்கும் என்ன வேறுபாடு இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது, தொழிற்பெயர் அப்படிங்கிறது வந்து வினை மற்றும் பெயர் தன்மையாகி வினையையே உணர்த்தி நிற்கும். செய்யக்கூடிய அந்த செயல் அல்லது தொழிலையே உணர்த்தி நிற்கும். வினையானது பெயருடைய தன்மையாக மாறி வினையையே உணர்த்தி நிற்கக்கூடியது அப்படிங்கிறது தான் தொழிற்பெயரில் வருது. அதுவே வினையால் அணையும் பெயர் அப்படின்னு பார்க்கும்போது தொழிலை செய்யக்கூடிய அந்த கருத்தாவை குறிக்கக்கூடியது வினையால் அணையும் பெயராக இருக்குது. அதே போல் இந்த தொழிற்பெயர் அப்படிங்கிறது காலத்தை காட்டாது. வினையால் அணையும் பெயர் அப்படிங்கிறது காலம் காட்டக்கூடியது. தொழிற்பெயரை பொறுத்த வரைக்கும் படற்கைக்கே உரியதாக இருப்பதே தொழிற்பெயர். வினையால் அணையும் பெயரை பொறுத்த வரைக்கும் மூவிடத்திற்கும் உரியது. தொழிற்பெயர் அப்படிங்கிறது படற்கைக்கு மட்டுமே உரியது, ஞாபகம் வச்சுக்கணும். வினையாளனையும் பெயர் அப்படிங்கிறது மூவிடத்திற்கும் உரியதாக இருக்கும். ஸோ இதில் தொழிற்பெயருக்கு எடுத்துக்காட்டு அப்படின்னு பார்க்கும்போது பாடுதல் மற்றும் படித்தல். வினையாளனையர் பெயருக்கு எடுத்துக்காட்டு பாடியவர் மற்றும் படித்தவர் அப்படின்னு சொல்லி வரும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எழுத்து மற்றும் சொல் அப்படிங்கிறத மட்டும் இந்த வீடியோவில் முழுசாக பார்த்தாச்சு. நெக்ஸ்ட் இந்த வீடியோடைய நெக்ஸ்ட்டு செகண்ட், இது ஃபஸ்ட் வீடியோ ஓகேவா? செகண்ட் வீடியோவில் அடுத்த லெசனில் இருக்கக்கூடிய இலக்கணத்தில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் நம்ம சேனலோட லிங்க்கை ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.